நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
நான் தான் கேட்டேன். உங்க வெயிட்ட உங்கள்கிட்ட கேட்கல நான்.
உங்க வெயிட் என்ன?
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இரு இருப்பா இருப்பா.
அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன், அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியும்.
வெயிட்டை கேட்டா அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்கறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட். அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்றீங்களா?
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்களுக்கே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா அதான் உங்கள்ட்ட Trump பத்தி Modi யை பத்தி கேட்க முடியுமா?
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்டிவா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட. நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு, இவ்வளோ there's no woman here. என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு
Like I
இல்ல இல்ல sir sir
இல்ல.
would like to
sir
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும்.
take this opportunity.
நான்
sir
இல்ல, நான்
ஒரு press
sir sir
மன்னிப்புலாம் கேட்க மாட்டீங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
சம்பந்தப்பட்ட பிரச்சனை போய் மன்னிப்பு கேட்காம நான் போன பிரஸ் நானே தான் என்ன தப்பா கேட்டேன் நான்?
நீங்க தானா வெயிட்ட பத்தி கேட்பேன்? என்ன தப்பா கேக்குறேன் நான்?
நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பா கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
ஓ இல்ல, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்க வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல நான், இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புறான்னு 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்காங்க. நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான். பாக்கி எல்லா பத்திரிகையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்கிறேன் நான்.
ஓகே,
என்னகிட்ட பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா, இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கற கேள்வி. வெயிட்டை கேட்டா அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்கறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட். அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழிங்க கேட்கிறேன்.
நான் கேக்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்க.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்ல? பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சு நான் சொல்றேன்.
நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன். பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க. என்ன வெயிட் இருந்தாங்க? இங்க குஷ்புல இருந்து சரிதாவில இருந்து கொண்டாடின தமிழ் சினிமா. இங்க பூசி மொழினா இருக்கிற உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன்.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணேன்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்கணும் கேட்டாங்க.
நான் உங்களுக்கே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு வெயிட் தூக்க பார்த்து ஏன் வெயிட் என்னன்னு கேக்குறீங்க.
திட்டமிட்டாங்களா? அன்னைக்கே மேடையில சொல்லிருக்காங்கல்ல, அதுக்கு
okay sir.
சார் என்ன சார் இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் தானே நீங்க சொல்றீங்க.
நீ ஜேர்னலிசம் படிச்சிருக்கேன்றீங்க, ஜேர்னலிசம் படிச்சிருக்க என்ன உங்கள்கிட்ட நான் Modi யை பத்தியும் Trump ஐ பத்தியும் கேட்க முடியும்? இந்த சினிமாவை தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
பெரிய பெரிய
வெயிட் என்ன தம்பி
அவர் சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி
பெரிய விஷயம்லாம் கிடையாது
சப்போர்ட் பண்ணாதீங்க,
முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
இது.
வளரணும் நீங்க.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்ப சொல்லுங்க.
சொல்லலாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போய் தனிப்பட்ட ஒரு நீங்க கூப்பிட்டீங்க.
போய் அவன் முட்டாள்தனமா கேட்கறான், சினி விடாம தனி விடுவான் அந்த மீடியாவில.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சட்டசபை செக்ரட்டரி வேற.
அவன் என்னைக்கு மீடியா வந்தான்? கேள்வி கேட்கற நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவங்க வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க எனி கேமரா முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்க்கணும் தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸ்ஸுக்கு இந்த மாதிரி கேள்வி இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல, நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சிட்டேன், இதுக்கு கேள்வியே இல்லை மேடம்.
ஏன்னா அன்னைக்கு உங்களுக்கு பேச்சே கிடையாதுங்க. உங்க பிஆர் வந்து கௌரி சங்கர்ட்ட கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர் நீங்க எத்தனை போன் பண்ணி எனக்கு போன என்ன திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க படத்தை
Sir okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை சார், புரியுது
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தோம் நான்.
உங்க பிரச்சனை உங்க ஈவெண்ட்ல உங்க படத்துல இன்டர்வியூ தான் நீங்க பேசிருக்கீங்க, அதனாலதான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்துக்கிறீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கே இங்கேயே முடிச்சுட்டு
சொல்லுங்க
என்ன சொல்ல பேச விடலன்னா
போயிடலாங்க மேடம்.
சொல்லுங்க.
இல்ல அவ்வளவு அழகான நடிகை உங்களை 96ல இருந்து எவ்வளவு ரிவ்யூல நான் பாராட்டிருக்கிறேன் எனக்கு தான் தெரியும்.
நான் பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேச நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங் தான்.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
மேடம் நீங்க தப்பா சொல்றீங்க, அதான் சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏத்த ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அது டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அதை கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட் கேட்டா பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்
சரி,
சாரி சொல்லுங்க,
மேடம்?
நீங்க நடந்தீங்க
ஏன்
இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
என்கிட்ட, நீங்க உட்கார வச்சு.
நான் வேணா வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்ல சார், இது தப்பு. அது ஏங்க அவன் போட்டுருக்கான் இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுனா.
இல்ல, அது என் சாய்ஸ்ங்க, நான் ஏன் வெயிட்
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்றீங்களா? அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்களுக்கே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாத, என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட Trump பத்தி Modi யை பத்தி கேட்க முடியுமா?
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசிட்டேன், நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
இல்ல ஜி, மரியாதை ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் கேவலமா பேசுனா சாதாரண புரிஞ்சுக்கலாம் சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சா
நீங்களும் வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க. டைரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல, நான் நல்ல படம் இருக்கு, இது தப்பு. இது
இல்லை இல்லை சார்,
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ, there's no woman here.
Madam. இங்க என்ன woman
I am being targeted
அவங்க
50% Same தானே மேடம்.
just because I am a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம
sir. Sir please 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 sir
இல்லை
என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க மீடியாவை?
ஆமா,
இல்லை சார்,
எதுக்கு கேவலப்படுத்துறீங்க?
அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அதை நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுக்குது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல.
cool sir. Sir
ஆனா என்ன அது ஒரு மென்டல் ஹெல்த்.
நீங்க அதை கடந்து போயிருந்தாங்க நான் சொல்றேன்.
சார் சார் சார், நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கு.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன்,
எனக்கு
சார்
நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
சார் அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
சார்
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? ஏஜா கேட்டா நானு வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கதான் உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
இல்லை இல்லை sir sir sir
I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான்
sir
இல்ல, நான்
ஒரு press
sir sir
மன்னிப்புலாம் கேட்க மாட்டீங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்
சம்பந்தப்பட்ட பிரச்சனை மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு madam, தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம், 100 கோடி ரூபாய் போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க.
இல்லை இல்லை
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன ப்ராப்ளம்?
ஏன் வெயிட் உங்களுக்கு தெரியும்? அதுதானே உங்க கேள்வி. ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏன் இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கிறா? இங்க ரசிகர் அதான் எதிர்பார்க்கிறா.
இங்க இருக்கிற யாருக்குமே அது எப்படி அது படத்துக்கு ரெலவெண்டா இருக்கு?
இது ஏன் கேள்வி இல்ல, ரசிகரோட கேள்வி, இங்க ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல படத்துக்கு, அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் அது என்னோட சாய்ஸ்ங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன், அது நான் என்ன பண்ணுவேன்?
இருந்து போங்க. வாழ்க்கையில நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation.
இங்க பாருங்க, திருப்பி சொல்றேன், நான்
Sir, please sir, please sir.
சரி, ஓகே ஓகேம்மா.
கேட்டது சாதாரண கேள்வி.
I am working hard.
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நீங்க என்னோட
Please please.
அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
கரியர் டைம்லைன் பாத்தீங்கன்னா, I have chosen characters that
படத்தை பத்தி தான் கேள்வி.
Okay sir, நம்ம படத்தை பத்தி பேசுவோம் Please.
are career oriented.
சரி, okay ஓகேம்மா.
நான் I don't want to be a commercial hero.
Okay okay, movie பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
விடுங்க விடுங்க.
இல்ல இல்ல விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட உன்னோட எக்ஸ்பிளைன், நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது என்ன இன்டர் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு.
மேடம், இங்க ஒரே பொண்ணு மட்டும்
இல்லம்மா.
I'm saying to all the press sir, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல.
சொல்றீங்களா? அங்க ஒரு ஆள் அந்த தாக்கு தாக்கி ரிப்போர்ட்டரை இங்க வந்து support பண்ணிருக்கீங்க.
I am not generalizing, I am but normalizing body shaming.
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதான் இருக்க முடியும். அந்த அதர்ஸ் நானு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது? எப்பவுமே அது கேள்வி
ஆமா,
அவரு
ஏன் வந்து தெரிஞ்சு
பேசுங்க இல்ல
அந்த மாதிரி
நான் அந்த கொஸ்டின் கேட்கல, நீங்க தப்பா
சார் சார்
அன்னைக்கு அந்த
புரிஞ்சுக்கிட்டீங்க.
கேட்கவே இல்லை.
பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
சார் சார்
அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல சார்,
ஒரு
இல்ல,
இல்ல இல்ல
ஹீரோ கிட்ட கேட்பாங்களா?
சரி, ஓகே ஓகேம்மா.
ஏங்க வெயிட் டான்ஸ்
சார்
சார்
பொண்ணு வெயிட் கேட்பாங்க, கண்டிப்பா தெரியாதுன்னு சொல்லுங்க.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு அவர் டாக் தோணலைங்க.
இல்ல ஏங்க, நீங்க ஆக்சுவலா நான் கோவமா இருக்க ஹீரோ மேடம், அக்கா நான் ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க?
சார்
நீங்க
சார் சார் ஏமாத்த
அது எனக்கு அப்படி தோணல. அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா? ஆனா உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னா
ஒரு நிமிஷம்.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
ஹீரோ.
நல்லா பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல.
நல்லா ரசிக்கிறீங்க.
நான் ஒரு டாக்டரா நான்
இருப்பா இருப்பா, ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷமா இருமா, இரு இருப்பா இருப்பா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதர்ஸ் இவங்க தானே கேட்டேனே நான்.
அது கியூட்டா இருக்கு, அக்லியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஹீரோ சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டேன் உங்களுக்கு?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல,
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது
இந்த
ஃபர்ஸ்ட் டைம்
தப்புதாங்க, அது ஸ்டூபிட்
கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல.
ப்ளீஸ்
கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவர் அக்கா சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஹீரோ அக்கான்னு சொன்னாதான் உங்களுக்கு கோவம்.
சார்.
அந்த கோவத்தை ஏன் மேல காமிச்சிட்டீங்க?
அது என்ன பதில்?
வயிற்ற விட அக்கா சொன்னது பெரியது.
அது அவரோட ஒப்பீனியன்.
ஹீரோயினா நடிச்சவங்க அக்கான்னு சொன்னாதான் நீங்க கோவத்தை அவரா
ஆனா அவங்க வெயிட் என்ன,
சார்,
சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அவங்க எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட்
நான் யாருக்குமே இங்க எதுவுமே சொல்லல.
அதே ஹீரோ Vijay
நீங்க
சார் அண்ணா, காத்துங்க
சேதுபதி கேட்கல.
இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர், அது எப்படி
காத்துங்க காத்துங்க
உங்களுக்கு தமிழ் புரியலன்னு ஒத்துக்கோங்க.
கரெக்டா இருக்கும்? என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
கேள்வி என்ன கேள்வி?
ஆனா எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா எனக்கு கூட இங்கிலீஷ் தெரியும், பட்
காத்துங்க
எனக்கு எல்லாம் தெரியும்.
மீனிங் தெரியாது. அந்த மாதிரி சொல்றேன்.
இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
நான் என்ன சொல்றேன்?
ஒன் செகண்ட், ஒன் செகண்ட், இருப்பா. படத்தோட கேள்வி இருப்பா. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு, இரு. ஏய், இருப்பா, சரி. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி கேளுமா. ஏய், அதான் படத்தை பத்தின கேள்வி உங்களோட ஒப்பீனியன் படத்தை பத்தி
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு பேசுவோங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் அன்பா பேசி நல்லபடியா ஒரு சார் சார் புரியுது சார்.
ஓகே, ஓகே, ஓகே.
சார் ஒரு நிமிஷம்.